அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஆனி மாதம் 1 முதல் 32 வரை மாத கிரகமான சூரியன் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, மேச ராசியில் செவ்வாய், மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னி ராசியில் கேது. ஆனி மாதம் 1ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து சந்திர பகவான் ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடக ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 20ஆம் தேதி சுக்கிரன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது கடக ராசி அன்பர்களுக்கு பணங்காசு வரக்கூடிய நேரம். இந்த மாதம் 4 வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் அடுத்தது பெயர்ச்சியாகக்கூடிய இடமும் கடகராசிக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. தொழில் வேலை மூலம் ஏற்பட்ட சிக்கல், பிரச்சனை, போட்டி பொறாமை கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முதல்ல நிவர்த்தி ஆகப் போகிறது. குரோதி வருஷ ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலையில் வைத்து பொது பலன் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் மிக கனமழை பொழியும். பெரு வெள்ளப்பெருக்கால் சேதாரம் விரயம் ஏற்படும். நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்குட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் கூட்டணி, சனி பார்வையில் செவ்வாய். நல்லா இருக்கக்கூடிய நாய்க்கு கூட வெறி பிடிச்சி கடிக்கும். வெறிநாய் கடி தொந்தரவு இந்த மாதம் அதிகரிக்கும். எல்லா தொழில் வேலையிலும் வேலை பளு அதிகரிக்கும். வேலை பார்க்குறதுக்கு நேரம் பத்தலை அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். நிற்க நேரமில்ல சாமியே அப்படின்னு மனம் புலம்பும். ஓய்வில்லாமல் உழைத்து முதுகு வலி, கை வலி, கால் வலி, மூட்டு வலி, தலைவலி, பல்வலி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனி மாத கோச்சார பொது பலன் காட்டுகிறது.
கடக ராசி அன்பர்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இந்த மாதம் 32 நாட்களும் விரயத்திலே 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். 12வது வீட்டின் அதிபதி புதன் ஆனி மாதம் 11ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் ஆனி மாதம் 20ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி கடகராசிக்கு வரப்போகிறார். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பம் வாக்கு தனஸ்தானாதிபதி சூரியன் 12வது வீட்டிலே மறைந்திருக்கும் போது இந்த மாதம் உங்களுக்கு பணங்காசு வரும். அந்த பணங்காசை சேமிக்க முடியாது, ஏதோ ஒரு வழியில் செலவுகள் ஆகும். தந்தைக்காரகன் தலைமைக்காரகன் அரசு அரசியல்காரகன் சூரிய பகவான் 12வது வீட்டிலே மறையும் போது உங்கள் அப்பாவுக்கு அல்லது அப்பா வழி சித்தப்பா பெரியப்பா உறவுகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. அல்லது அப்பாவிடமோ சித்தப்பா பெரியப்பாவிடமோ பகை விரோதம் வருவதற்கான வாய்ப்புண்டு. கடகராசி அன்பர்கள் தந்தையிடம் தந்தை வழி உறவுகளிடம் நீங்கள் கொஞ்சம் பேசும்போது பார்த்து பக்குவமாக பேசணும். 12வது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வழியில் சில விரயங்கள் ஏற்படும். படிக்கும் வயதில் உள்ளவர்கள் இப்போ லோன் கேட்டிங்கன்னா கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். அரசு வழியில் நீங்கள் ஆதாயம் தேடும்போது கொஞ்சம் அலைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடகராசிக்கு விரையாதிபதி புதன் மிக பலமாக இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த மாதம் காட்டுகிறது. ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இதுவரை தொழில் வேலையில் இருந்து வந்த சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் கடகராசி அன்பர்களுக்கு நீங்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். கடந்த ஒரு 4 ஆண்டு காலமாகவே கடகராசி அன்பர்களுக்கு வேலை தொழில் மூலம் நல்ல வருமானம் ஈட்டியிருக்க முடியாது. 4 வருடங்களுக்கு பிறகு தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது இந்த ஆனி மாதம் முதல் தொழில் வேலையில் நல்ல வருமானங்கள் சம்பாதிக்கலாம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் மழை நன்றாக பொழிகிறது, தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம். பயிர் நன்கு செழித்து வளரும். இந்த வருடம் வெள்ளாமை நல்ல மகசூலை கொடுக்க போகிறது. கர்மஸ்தானத்திலே கர்மஸ்தானாதிபதி ஆட்சி பலம் வரும்போது குடும்பத்தில் பெரியோர்கள் வயதானவர்கள் உடல் ஆரோக்கிய குறைபாடுடன் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தவறக்கூடிய நிலை ஏற்படும். கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய நிலை கடகராசி அன்பர்களுக்கு வரும். ஏன்னா செவ்வாய் ஒரு வீட்டிலேருந்து 1.5 மாத காலம் இருப்பார். அவர் மெல்ல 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 கடந்து 4 வருடங்களுக்கு பிறகு கர்ம ஜீவனஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குடும்பத்தில் பெரியோர்கள், தாத்தாவோ பாட்டியோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ வயதானவர்கள் இறக்கும் நிலை ஏற்படும். கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய நிலை சில பேருக்கு ஏற்படும். மற்றபடி தொழில் வேலை மிக சிறப்பாக இருக்கும். சுய தொழில் வியாபாரம், புதுசாக கடை ஆரம்பிக்கணும், புதிதாக பிஸ்னஸ் பண்ணணும், புதுசாக இப்போ தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடக்கும்போது தொழில் தொடங்கலாம். சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா நீங்கள் தொழில் தொடங்காதீங்க. ஏன்னா அஷ்டமச்சனி நடக்கும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா கடுமையான மனக்குழப்பங்களை ஏற்படுத்திவிடும், தொழில் முடக்கம் ஏற்பட்டுவிடும். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். அஷ்டமத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது இதுவரை இருந்து வந்த தடை தாமத நிலை மாறும். எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் ஒரு முன்னேற்றம் அடைய முடியல அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த கடகராசி என்பதற்கு அந்த தடையெல்லாம் அகலப் போகிறது. நோய் நொடி நீங்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட்டாகும். உடனே திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கடகராசி என்பதற்கு ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் உண்டு. உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கடகராசி என்பதற்கு இரண்டாம் தர வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தர திருமணம் நடக்கும். செய்கின்ற வேலை தொழிலில் தன லாபங்கள் சம்பாதிக்கலாம். கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே குரு பகவான் வரும்போது சுக லாபம், தன லாபம், சிறிய ஆசை பெரிய ஆசை அபிலாசை கடகராசி அன்பர்களுக்கு நிறைவேறும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி நன்மை உண்டு. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலே ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை புதன் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை கடகராசி அன்பர்கள் குடும்ப பெரியோர்களிடம் உங்கள் பெற்றோர்களிடம் கொஞ்சம் பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. பெற்றோர்களுக்கு குடும்ப பெரியோர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசிக்கு 12வது வீட்டிலே சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரக கூட்டணி இருக்கும்போது குறிப்பாக உங்கள் தந்தைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். அவரை கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வாங்க அப்படின்னு கடகராசி அன்பர்கள் சொல்லுங்கள். ஏன்னா இந்த ஆனி மாதம் 23 வரை ராகுவுடைய சஞ்சார நிலையும் சரியில்லாமல் இருக்கிறது. ஆனி மாதம் 23ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். இதுவரை தைரிய வீரியஸ்தானத்திலே கேது அமர்ந்து உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய முயற்சிகளை வெற்றி அடையாமல் செய்துவிட்டார். தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். ஆனி மாதம் 23க்கு பிறகு கடகராசி என்பதற்கு ஒரு நல்ல மாற்றம் பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடு அயல்நாட்டில் தங்கி வேலை செய்யக்கூடிய நிலை, தொழில் செய்யக்கூடிய நிலை கடக ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கம்யூனிகேஷன் தொடர்பு நல்லா இருக்கும். நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரும் உங்களை சந்திக்கக்கூடிய நபரும் உண்மையாக இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல அந்நியவன்யம் ஏற்படும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் ஒரு நல்ல அந்நியவன்யம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு ஆனி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு. ஆனி மாதம் 15ஆம் தேதி கடகராசிக்கு புதன் வருகிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் வருகிறார். சுக்கிரனும் புதனும் ஜென்மராசிக்கு வரும்போது புதுசாக வீடு கட்டுறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது, அல்லது செல்ஃபோனு, கம்ப்யூட்ரு, மின் சாதன பொருட்கள் வாங்கிறது, அது மாதிரி சுப செலவுகள் இந்த மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. ஜென்ம ராசியிலே சுக்கிரனும் புதனும் வரும்போது கடகராசி அன்பர்கள் புத்தி கூர்மையால் இந்த மாதம் செயல்பட்டு நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க. மாம மச்சான்களிடம், தாய் வழி உறவுகளிடம் கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் பகை விரோதம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. விரயத்திலிருந்து ஜென்மராசிக்கு வரக்கூடிய புதன் தாய் வழி உறவுகளிடம், மாம மச்சானிடம் கொஞ்சம் பகை விரோதத்தை ஏற்படுத்துவார். படித்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சீட்டு கிடைக்கும், உயர்கல்வி கற்கலாம், படிப்பில் தடை இருக்காது. புதனுடைய நிலை மாம மச்சான்களிடம் பகை விரோதத்தை ஏற்படுத்துவார். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் 12வது வீட்டிலே இருக்கும்போது கடக ராசி அன்பர்கள் பணம் வரும், சுப செலவாக செய்து இந்த மாதத்தை கடத்துங்கள். எதிர்வரக்கூடிய மாதம் உங்களுக்கு சாதகமான கிரக நிலைகள் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.